Good evening friends. இன்னைக்கு மூ ஆறாம் வகுப்பு மூன்றாவது பருவத்தில் இயல் ஒன்றில் உள்ள இலக்கணம். சரியா? இயல் ஒன்றில் வந்து நான்கு வகை சொற்கள் பற்றி கொடுத்துருக்காங்க. நாலு வகை சொற்கள். இலக்கண அடிப்படையில் சொற்களை நான்கு வகையாக பிரிக்கிறாங்க. இந்த நான்கு வகை என்ன எல்லாம்னா பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். ஓகேவா? அப்போ சொல் நான்கு வகைப்படும். பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். ஓகேவா? இன்னும் ஒவ்வொன்றையும் பற்றி பார்ப்போம். முதலாவது பெயர் சொல். பெயர் சொல்னா ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் தான் பெயர் சொல். ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் பெயர் சொல். ஆல்ரெடி எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்சது தான். அதுக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்க. பாரதி, பள்ளி, காலை, கண், நன்மை, ஓடுதல். இப்போ பாரதினா ஒரு பெயர், பள்ளினாலும் ஒரு பெயர். ஒவ்வொன்றுக்கும் இதான் ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் பெயர் சொல். இரண்டாவதாக வினை சொல். வினைனாலே நம்மளுக்கு தெரியும். வினைனா எதை குறிக்கும்? ஒரு செயலை குறிக்கும், ஒரு ஆக்டிவிட்டி. ஒரு செயலை குறிக்கும் சொல் வினை சொல். அதுக்கு நிறைய எக்ஸாம்பிள் வா, போ, எழுது, ஓடு, விளையாடு, நட, எதுனாலும் ஒரு ஆக்ஷன் வேர்டை தான் வினைன்னு சொல்கிறோம். சரி, அது வினைச்சொல். முதலாவது பெயர் சொல், ரெண்டாவது வினைச்சொல், அடுத்ததாக இடைச்சொல். இடைச்சொல்னா ஒன்றுமே இல்லை. முதல்ல பார்த்தோம்ல ரெண்டு பெயர் சொல்லும் வினைச்சொல். பெயர் சொல்லையும் வினைச்சொல்லையும் சார்ந்து வரும் சொல்லு தான் இடைச்சொல். ஓகேவா? இந்த இடைச்சொல் வந்து தனித்து இயங்காது. பெயர் சொல்லையும் வினைச்சொல்லையும் சார்ந்து வரும் சொல் இடைச்சொல். இது தனித்து இயங்காது. இப்போ பெயர் சொல்னா ஒன்றன் பெயரை குறிக்கிறது பெயர் சொல், ஒன்றன் வினையை குறிக்கிறது வினை சொல். இடைச்சொல்னா பெயர் சொல்லையும் வினை சொல்லையும் சார்ந்து வரும், ஆனால் அது என்ன செய்யாது? தனித்து இயங்காது. எடுத்துக்காட்டு உம் தந்தையும் தாயும். அப்ப இந்த உம் வந்து என்ன செய்யுது? இடையில வருது. தந்தையும் தாயும். மற்றொருவர், மற்ற கூட்டல் ஒருவர், அந்த மற்ற கூட்டல் ஒருவர் அந்த சேர்ந்து மற்றொருவர். மற்றொன்று, திருக்குறளை. சரி, அப்ப இதுல இடையில வரக்கூடிய சொல் என்னது? முதல் வேர்டில் உம் தந்தையும் தாயும், இரண்டாவது வேர்டில் மற்று, மூணாவதுல ஐ, திருக்குறளை. இதான் இடைச்சொல். இந்த மற்றொன்று இந்த வேர்டு இருக்குல்ல, இந்த வேர்டு அப்படியே எதில் கேட்டிருந்தாங்கன்னா, இப்போ முடிஞ்ச டெட் எக்ஸாம்பிள் இதே எக்ஸாம்பிள் அப்படியே கேட்டிருக்காங்க. மற்றொன்று, கீழே நாலு ஆப்ஷன், பெயர் சொல்லா, வினை சொல்லா, இடை சொல்லா, உரி சொல்லா. ஓகேவா? ஓ சிக்ஸ்த்துலேருந்து ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. உரிச்சொல்லேருந்து ஒன்று, நான் அதுக்கான கொஸ்டின் கூட கீழே கொடுத்துருக்கேன். அதாவது போன பதினாறாம் தேதி நடந்த பேப்பர் டூவில் இந்த ரெண்டு கொஸ்டினுக்குமே கேட்டிருக்காங்க. சரியா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். உரிச்சொல்னா என்னதுன்னா பெயர் சொல், வினைச்சொல் ஆகியவற்றின் தன்மையை மிகுதிப்படுத்த வருவதுதான் உரிச்சொல். அதாவது பெயர் சொல்லாக இருக்கட்டும், வினைச்சொல்லாக இருக்கட்டும், அதை வந்து ரொம்ப புகழ்ந்து சொல்கிற மாதிரி. பன் மாநகரம், நகரம்னாலே ஓகே தான். மாநகரம் அதை வந்து மிகைப்படுத்தி சொல்றது. சரி, அதான் மிகுதிப்படுத்த வருவது தான் உரிச்சொல். பெயர் சொல்லாக இருக்கட்டும், வினை சொல்லாக இருக்கட்டும், அதை வந்து மிகுதிப்படுத்தி பேசக்கூடியதுதான் உரிச்சொல். இதுக்கு எக்ஸாம்பிள் மா நகரம், சால சிறந்தது. அப்போ இதில் வந்து மானா நகரத்தை வந்து மிகைப்படுத்தி சொல்லது. மா மானா மா வச்சு தொடங்குறதுக்கு என்ன வரும்? உரிச்சொல். சாலை வச்சு தொடங்கினாலும் உரிச்சொல். இதுக்கு ஸ்கூல் படிக்கும்போது இப்படி ஒரு ஃபார்முலா மாதிரி சொல்லி இருந்திருப்பாங்க. சால ஒரு தவணனி கூர்க்களி கடிமா. இதை நீங்களும் ஸ்பீடாக சொல்லி வச்சுக்கோங்க. இந்த லெட்டர் வச்சு தொடங்கக்கூடியது எல்லாமே உரிச்சொல். ஓகேவா? சால உரு தவ நனி கூர் களி கடிமா சொல்லி பார்த்துக்கோங்க. ஸ்பீடாக சொல்லி பாருங்க. சால உரு தவணனி கூர்க்களி கடிமா, சால உரு தவணனி கூர்க்களி கடிமா. இதை வச்சு எது தொடங்கினாலும் உரிச்சொல். சரியா? இந்த வாட்டி டெட்டு டூவில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பதுமே இலக்கணத்துலேருந்து தான் கேட்டிருக்காங்க. முப்பது இலக்கணமே எந்த ஒரு செயலோ உரைநடையுமே கேட்கல. முப்பதில் இலக்கண குறிப்பிலிருந்தே ஐந்து நான்கு ஐந்து கேள்விகள் கேட்டிருக்காங்க. சரியா? அதில் இந்த உரிச்சொல் ஒன்று, இன்னொன்று வந்து இடைச்சொல். அதனால் நம்ம ஆறாம் வகுப்பு தானே எல்லாம் தெரியும்னு நினச்சிங்கன்னா அங்கே போய் பார்த்துக்கும்போது நம்மளுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். சரியா? அதனால தான் நாலுக்குள்ளே டெஃபினிஷன் பார்த்துக்கோங்க. அப்புறமா நான்கு வகை சொற்கள்னா நான் சொல் நான்கு வகைப்படும். பெயர் சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். நீங்கள் இந்த இடைச்சொல்லையும் உரிச்சொல்லையும் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த டெட்டு கொஸ்டினையும் கூட நான் ஸ்கேன் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இது பேப்பர் டூவில் சி டைப் கொஸ்டின், முப்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின். ஏழைக்கு உதவுதல் சால சிறந்தது என்பர். இத்தொடரில் சால சிறந்தது எவ்வகை சொல்லுன்னு கேட்டிருக்கு. பெயர் சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். ஏழைக்கு உதவுதல் சால சிறந்தது. அப்போ நம்மளுக்கு சால, இப்போ சாலை வச்சு தொடங்கினாலே என்னது? உரிச்சொல். ஓகேவா? இது ஆறாம் ஆறாம் வகுப்பு புக்கில் உள்ள புக் பேக் கொஸ்டின். கற்பவை கற்றபின் ஒரு பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதில் இதே எக்ஸாம்பிள் அப்படியே கொடுத்துருக்காங்க. இதே சென்டென்ஸ் கூட மாற்றல. ஏழைக்கு உதவுதல் சால சிறந்தது. நம்ம நேற்றுக்கு ஒன்று மா கபிலருக்கு எத்தனை மாத்திரைன்னு பார்த்தோம் முதல் வீடியோவில். அதுவும் அப்படியே இந்த கற்பவை கற்றபின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் உள்ள கபிலர் நேமை கூட மாற்றலை. அடுத்த கொஸ்டின் பாருங்க. இதே கொஸ்டின் பேப்பரில் கொஸ்டின் நம்பர் ஃபிஃப்டி த்ரீ சி டைப் கொஸ்டினில் ஃபிஃப்டி த்ரீல கீழ்காணும் தொடரில் எது இடைச்சொல் தொடர்? எது இலை இடைச்சொல் தொடர்? மற்றொன்று. சரி, அப்போ மற்று இதுதான் இடைச்சொல் இதில். ஓகேவா? மற்றொன்று. ஒரே பாடத்துலேருந்து ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சரி டீச்சர், நீங்கள் இதை தரவாக பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இதை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச டீச்சர்ஸ்க்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நான் அந்த வீடியோ போட்டுகிட்டே இருக்கிறேன். உங்களுக்கு நான் போடுற வீடியோ உடனுடனே தெரியணும்னா பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நேற்றுக்கான கொஸ்டின் வந்து உங்கள் பேரில் உள்ள உங்கள் பெயரை டைப் பண்ணி எத்தனை மாத்திரை அதை போட்டு விடுங்கன்னு சொன்னேன். முடிஞ்சவங்க உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்து பிடிச்சிருந்துன்னா அதையும் மறக்காமல் கமெண்டில் போட்டு விடுங்க. நான் போடக்கூடிய வீடியோஸ் தொடர்ந்து வரும். Okay, thank you teachers.